Tubetamil வணக்கம். இப்பொழுது உலகம் முழுவதிலும் நிலவிக் கொண்டிருக்கின்ற வெப்பமானது பெரும் பிரச்சனையை தரும் என்றும், பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒலிம்பிக் போட்டிகளில் கடுமையான போட்டிகளில் ஈடுபட்டிருப்போருக்கு மரண ஆபத்து இருப்பதாக விஞ்ஞானிகள் கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். பருவநிலை மாற்றம் காரணமாக பூமி சூரியனை சுற்றி வருகின்ற கால அளவில் சருகல் ஏற்பட்டு பூமி மெதுவாக சுற்ற ஆரம்பித்திருப்பது இன்னொரு பெரும் பிரச்சனையாக மாறப்போகின்றது. இந்த இரண்டு விஞ்ஞான செய்திகளும் இப்பொழுது இடம்பெறுகின்றன. முதலாவது, இன்று நிலவுகின்ற வெப்பம் சாதாரணமானது அல்ல. பாரிஸில் இப்பொழுது இருக்கின்ற வெப்பம் காரணமாக ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெற்றுகின்ற வீரர்கள், வேகமாக ஓடுகின்றவர்கள் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். இவர்கள் வெப்பத்தின் காரணமாக மரண அபாயத்தின் விளிம்பில் இருக்கின்றார்கள் என்று விஞ்ஞான சஞ்சிகையில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது வெப்பமானது கடந்த நூறு வருடங்களில் இல்லாத அளவிற்கு உயர்ந்திருக்கின்றது. இங்கு யாழ்ப்பாணத்திலும் எதிர்பாராத ஒரு வெப்பம் நிலவி கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாரிஸில் இப்பொழுது வெப்பம் மூன்று தசம் ஒரு பாகை அதிகரித்திருக்கின்றது வழமைக்கு மேலாக. இது மிக ஆபத்தானதாக அமையப் போகின்றது என்று ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் என்கின்ற ஆய்வு பிரிவினுடைய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. கடுமையான வெப்பம் மட்டுமல்ல, அனல் காற்றும் இந்த ஒலிம்பிக் போட்டியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பாரிஸில் ஐம்பது தடவைகள் அதி உயர் வெப்பமும் அனல் காற்றும் ஏற்பட்டு பெரும் பாதிப்பையும் மரணங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒலிம்பிக்கில் விளையாடும் வீரர்களும் பார்வையாளர்களும் வெப்பம் அதிகமாக உயர, கடுமையான வியர்வை வெளியேற, அதை தொடர்ந்து களைப்பும் பிரச்சனையும் உருவாகும். மனித மூளையில் உள்ள ஹைபோதலமஸ் என்கின்ற இடம் மூளையின் நடுப்பகுதியில் வெண்மையாக இருக்கின்றது. அதுதான் உடலினுடைய வெப்பத்தை கட்டுப்படுத்துகின்ற தலைமை காரியாலயமாக இருக்கின்றது. வெப்பம் அளவிற்கு அதிகமாக உயர்கின்ற பொழுது உடனடியாக சிறிய சிறிய நரம்புகளை எல்லாம் விரிவடைய வேண்டும் என்கின்ற உத்தரவை இந்த மூளை கட்டுப்பாட்டாகம் வழங்கும் என்றும் அது கூறுகின்றது. சாதாரணமாக ஒரு பாகை வெப்பம் உயர்வடைந்தாலே இந்த தகவல் மூளையிலிருந்து உடலுக்கு சென்றுவிடும். இப்பொழுது அதைவிட அதிகமாக இருப்பதனால் இது மூளைக்கு பிரச்சனையாக மாறும். டபிள்யூ பி ஜி டி என்கின்ற இந்த ஆய்வின்படி காற்று, வெப்பம், அனல் வீச்சு, கதிர்வீச்சு என்பவற்றை உள்ளடக்கி குளிர் நிலையையும் அத்துடன் சேர்த்து உடலினுடைய இயக்கத்தை மதிப்பீடு செய்கின்ற ஓர் அளவு முறையாகும். சயின்ஸ் அலர்ட் கூறுகின்றது, இந்த கணிப்பில் முப்பத்தி ஒரு பாகை பரனைட்டை உடல் தாங்கும், அதற்கு மேல் சென்றால் பிரச்சனை உருவாகும். ஒரு நாளைக்கு முப்பத்தி ஐந்து வீதம் சூரிய ஒளி உள்ள நாளில் டபிள்யூ பி ஜி டி இருபத்தி ஒன்பது தசம் ஐந்து பாகை பரனைட் வெப்பத்தை காட்டும். இந்த வெப்ப உயர்வானது நின்றுவிடப் போவதில்லை, மேலும் மேலும் உயர்வடைந்து கொண்டே செல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலில் நடைபெற இருக்கின்ற ஒலிம்பிக் போட்டியில் இது பாரிஸை விட பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றார்கள். வெப்பம் மிக மோசமாக இருக்கின்றது. மனித உடலினால் அதை தாங்க முடியாத ஒரு சூழல் சகல இடங்களிலும் காணப்படுகின்றது. வெப்பம் அதிகரிப்பதனால் பூமி தன்னளவில் சூரியனை சுற்றி வருகின்ற பாதையில் விரைவு குறைவடைந்திருப்பதாக இன்னொரு அதிர்ச்சி அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க வட தென் துருவ பனி உருகி பூமியினுடைய மத்திய கோட்டை நோக்கி நீரானது நகர்வடைய தொடர்கின்றது. இது ஒரு வாகனத்தில் அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்படுத்திய பாரத்தை பூமத்திய கோடாகிய நடுப்பகுதியில் ஏற்படுத்தும். இதனால் பூமியினால் தன்னளவில் சுழற்சி அடைந்து அந்த சுழற்சியின் மூலமாக ஏற்படுகின்ற சுற்றுகை பாதையிலே அதனால் பாரத்தை தாங்க முடியாமல் ஒரு தள்ளாட்டமும் தயக்கமும் வேக குறைவும் ஏற்பட்டு இருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் ஒரு நாளைக்கு சைபர் தசம் மூன்று மில்லி செகண்ட்கள் நாளினுடைய பகல் அளவு கூடும் என்றும் தெரிவிக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து இரண்டாயிரம் வரை சைபர் தசம் ஒன்று மில்லி செகண்ட்கள் அளவில் பகல் பொழுது கூடியிருந்தது. இப்பொழுது அது மூன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. இரண்டாயிரமாவது ஆண்டிற்கு பின்னர் ஒன்று தசம் மூன்று மில்லி செகண்ட்கள் பகல் பொழுது அதிகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இது மேலும் அதிகரிக்க போகின்றது. மனிதர்கள் உருவாக்குகின்ற கரியமில வாயு காரணமாக ஓசோன் படை பாதிப்படைய இந்த சிக்கல் உருவாகின்றது. ஒரு நாளின் பகல் பொழுது அளவு கூடுமாக இருந்தால் ஜிபிஎஸ் மூலமாக பார்க்கப்படுகின்ற அத்தனை கணிப்புகளும் மாற்றமடையும் என்று நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் கூறுகின்றது. எனவே வெப்ப அதிகரிப்பினால் பூமியினால் நீரினுடைய பாரத்தை தாங்க முடியாத சூழல் வந்திருப்பதனால் பூமியினுடைய பார சமநிலை குலைவு கண்டிருக்கின்றது. இதனால் ஒரு படகில் ஒரு பக்கமாக அதிகமான பயணிகள் செல்லுகின்ற பொழுது படகு கவிழ்வது போன்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இது மிகச் சிறியதாக இருந்தாலும் கூட இது மிக பெரியதாக பூமியில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மேலும் பல விளைவுகளை வரும் காலங்களில் ஏற்படுத்தலாம் என்பது அந்த ஆய்வு தரும் பொருளாக இருக்கின்றது. அதிகரிக்கின்ற வெப்பம் ஒலிம்பிக்கை எப்படி பாதிக்கின்றது? அதிகரிக்கின்ற வெப்பம் இங்கே யாழ்ப்பாணத்தில் வாழ்வதற்கே மிகப்பெரிய கடினமான ஒரு சூழ்நிலையை வெப்பம் வறுத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றது. மறுபுறம் பார்ப்போமாக இருந்தால் பூமியினால் கூட இதை தாங்க முடியாமல் இருக்கின்றது. மனிதர்கள் செய்த செயலினால் பருவநிலை குலைவடைந்து இயற்கையினுடைய சமநிலை அழிவடைந்து யாவும் பிரச்சனையாக மாறிக்கொண்டு இருப்பதை இந்த இரண்டு விஞ்ஞான செய்திகளும் காட்டுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.